பேசு ஏத்தணும். எக்கோ கம்மி பண்ணுங்க. எக்கோ.
ஒத்த நொடி பார்வையில நொடி பார்வையில கட்டி என்ன இழுத்தவனே என்னோட ஆசை மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சேனே. வந்து சேர்ந்த கட்டு மடங்கு ஆசை அந்த பாட்டை எடுத்து கொடுக்க அந்த போல ராசா என்ன நீ கண்டிடணும். ஒத்த நொடி பார்வையில கட்டி என்ன இழுத்தவனே என்னோட ஆசை மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சேனே. வேலை செஞ்சு வேர்வை சிந்தி வீட்டுக்கு நீ வந்தா குளிர்காட்டி முந்தானை தவ தவட்ட அந்த பெண்ண ராசாவே அந்த வரம் கொடுத்துட்டையா ஆயுசுக்கு ஒண்ணுங்கய்யா உன்னோட ஒரு வெட்டையா காட்டு மாட்டு நிலவு ரொம்ப சேர்ந்து ரசிக்க வேணும். நீ நடந்தா உன் காட்டு அணைக்க வேணும். அடவே புள்ள ஆசை ஏண்டா உனக்கு புரியவில்லை? ஒத்த பார்வையில கட்டி என்னை இழுத்தவனே என்னோட காசு மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சேனே. பொட்ட போல இவன் மனசு பொட்ட கண்ணு சிரிக்கையா பொட்டு வச்சு பூ கொடுக்க அந்த வர பாக்குறையா. ஆயிரம் பேர் இருந்தாலும் உன்னை போல யாரும் இல்ல. கண்ணை மூடி படுத்தாலும் ரப்பகல தூக்கம் இல்ல. தொட்டு நான் குளிக்க அந்த கிணத்து தண்ணி இருக்கு, மஞ்சள் தேய்ச்சி போனா அந்த நாள பாட்டு இருக்கு. நீ கட்டுந்தாலே கயிறு கொடிய ஒத்த நடி பார்வையில் கட்டி என்ன இழுத்தவனே என்னோட காசு மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சேனே. சரி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, காவலுக்கு போவோமா?
ராசா
இவ மாமனாரி வச்ச மரம்.
முகம் எங்க இருக்கு? எதை பார்த்து அடிக்கிற? உன் பழக்க வழக்கமே சரியில்லையே. ஆத்தாடி என்ன ஊ ஊரு சேன மாதிரி அப்படி சாஞ்சு போய் கிடக்குது. எனக்கு தெரியும், வண்டியில வரும்போது எங்கிட்ட ஆட்டம் போட்டா நம்மளை யாரும் பார்க்க மாட்டாங்க. அவங்க ஆட்டத்தை தான் நம்ம பார்க்குற மாதிரி. எழுப்பி கொடுத்தா ஒரு நாளைக்கு எப்படி சாஞ்சு கிடந்தா என்னோட கரு கட்டு மாதிரி அம்புட்டு கிடக்குவார். நம்ம மகாபாரதம் போற கிடக்குற மாதிரி. கிளப்பி கொடுத்தா எல்லாத்தையும் வருஷத்துல ஒரு தடவை நாடகம் வைக்கிறது. இந்த நாடகத்தை பார்க்காட்டி அப்புறம் அடுத்த வருஷம் தான் நாடகம் பார்க்கலாம். நாங்கள் டெய்லி நாடகம் பார்ப்போம். நானும் இன்னைக்கு நாடகம் பார்க்க தான் வந்திருக்கேன். ஆமா, அதனால என்னக்கா அத்தா யார் மச்சானே? என்ன மச்சான் என்ன பேசிக்கிறீங்க? என்ன பண்றது? பெண்ணா பிறந்ததுக்கு மண்ணா பிறந்திருந்தா நாலு பேர் விட்டு ஓட்டி இருப்பாங்க.
ஆ சரி சரி.
நிலத்துல சொல்றப்ப என் கதையை கேட்டீங்கன்னா ரா பகலாகும் ராவண கதையாகும்.
ஆ சரி சரி.
என்னையும் தான் பொண்ணு கேட்டு வந்தாங்க. யார் யாருக்கு கேட்டு வந்தாங்க தெரியுமா?
யார் யாரு?
என்ன ராசியான பொண்ணு என்ன ராஜீவ் காந்திக்கு கேட்டாங்க,
மண்டையா போட்டாங்க சார்.
எம் ராமாராவுக்கு கேட்டாங்க, அழகான பொண்ணு என்ன அப்துல் கலாமுக்கு கேட்டாங்க, அறிஞர் அண்ணா துறைக்கு கேட்டாங்க, கலையான பொண்ணு என்ன கலைஞருக்கும் கேட்டாங்க, நம்ம காமராசருக்கும் கேட்டாங்க, ஏழ்மையான பொண்ணு என்ன எம்ஜிஆருக்கும் கேட்டாங்க.
அவரும் செத்து போயிட்டார். ஓஹோ, ஓஹோ, கொடுமை.
அத்தனை பேரும் போயிட்டாங்க. பாத்தீங்களா, என்னை பொண்ணு கேட்டு வந்த அப்புறம் போயிட்டாங்களே.
ஏ ரொம்ப பழைய கலவியா இருப்பா போல் இருக்க.
நீ நீ மட்டும் எங்க உன்னை பொண்ணு கேட்டு வந்த மாப்பிள்ளை அப்புறம் போயிட்டாங்களே, நீ மட்டும் ஏன் இன்னும் உயிரோட இருக்கிறேன்னு கேட்பீங்களே?
ஆ
நான் ஏன் இருக்கிறேன்? சங்கத்துல ஒரு சில பேருக்கு கவசம் கொடுத்து கொடுத்தா நான் போவேன், அது வரைக்கும் நான் போகவே மாட்டேன். எனக்கு தான் தாளக்கார மாமா குரு குருன்னு இதே பாக்குறாரு, முகத்தை பாக்குறாரு. அவருக்கு நான் நிறைய பாட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். சீரகச்சம்பா நெல்லு குத்தினா சோறு சமைச்சிருக்கு மாமா, சோறு சமைச்சிருக்கு.
சேலத்து மாம்பழ சாறு எடுத்து நான் ரசமும் வச்சிருக்கேன் மாமா, ரசமும் வச்சிருக்கேன். சாப்பிட வாரியலா இல்ல சப்பிட்டு போறீங்களா? போ, நீ சப்பி விட்டாலும் புழு புழுந்தா இருக்கும் போ. ஆமா, என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரே சாத்துக்குடி சுத்தக்கடி மாமா. எதுக்கு? சரி, இப்ப நான் வந்துட்டேன், எல்லாரும் சேர்ந்து காவலுக்கு போகணும். நீங்களாம் வர்றீங்களா? அப்படி பேசுங்க. நீங்க வந்தா தான் காவல் நல்லா சிறப்பா இருக்கும். யாரோ வர்ற மாதிரி சத்தம் கேக்குது, யாரு வர்றாங்கன்னு பாப்போம். அடியே அடியே குத்துலட்சுமி,
அடி அக்கா நல்லா இருக்கியா?
ஏதோ முடிஞ்ச வரைக்கும் இருக்க. நீ எப்படி இருக்கிற?
நீ ஏதோ உன் புண்ணியத்துல நல்லா இருக்கே.
ஏன் புண்ணியானத்துல இருக்கிறியா?
இல்ல உன் புண்ணியதானத்துல இல்ல.
சரி, இப்ப நீ யாரு நான் யாரு, ரெண்டு பேரும் தோழிகள்.
இந்த ரெண்டு பேரும் ஆமா காவலுக்கு போகணும்.
கிளம்பி வரணும், காவலுக்கு போகணும். கூப்பிடுவோமா?
கூப்பிட்டோமே.
கூப்பிடுவோம். ஏ அடிப்படுதா, ஏ அடிப்படுதா, மணி என்னையா? இல்ல அந்த அம்மாவை கூப்பிடுறேன், அவர் போயிட்டு வர்றாரு. அந்த அம்மா வர வேற எதுவும் கேட்கிறியா?
அம்மா கூப்பிடமா? அதுக்கு முன்னாடி உன்னை பார்க்கையில எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்கு.
ஆ கேளு. ஆ போடி பொறாம பிடிச்சவள, எனக்கு மாதிரி இல்லைன்னு உனக்கு பொறாம.
அது சத்தியமாடி. ஆமாடி, அதோட என்னை விட அழகா தோலெல்லாம் வெள்ளை வெள்ளையா வெள்ளை வெள்ளையன்னு இருக்கியா?
ஆ எனக்கு அப்ப வெண்புஷ்டங்கிறியா?
அப்படிலாம் சொல்ல மாட்டேன்.
ஆ அடியே, நிறத்தை பார்த்து யாரையும் எடை போடக்கூடாது, மனதோடைய தரத்தை பார்த்து தான் எடை போடணும்.
அதனால சரி கண்டிப்பா.
ம்
அதனால நீ மட்டும் நான் மட்டும் அம்மாவை கூப்பிடுமா?
ம் ம் அம்மா இங்கே வா வா.
அம்மா
ஆசை இலையை சோத்த போட்டு எரும மாட்டை ஓட்டு.
ஆசை முத்தம் தாத்தா ஈயத்தா காய்ச்சி ஊத்து.
மட்டான கொட்டுதடி மனசு, இந்த மல்லிகைப்பூ
மல்லிகைப்பூ மணக்கிற வயசு
காட்டுப்பூவுக்கு ஒரு கூட்டு இருக்கு, தெரியாது இது நமக்கு.
கட்டு தெரியாது எது நமக்கு
காட்டுப்பூவுக்கு ஒரு கூட்டு இருக்கு, தெரியாது எது நமக்கு.
தெரியாது.
மட்டான கொட்டுதடி மனசு, இந்த மல்லிகைப்பூ மணக்கிற வயசு. சின்னமானா அது திறந்திருக்கு, திருடிச்சுனா அது ருசி இருக்கு.
ஆமா ஆமா ஆமா, அட ஆமா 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 ஆமா
பட்டு பூசி பல ரகம் இருக்கு, குடிச்சு போட்டா தனி சுகம் இருக்கு.
ஆமா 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 ஆமா
அப்பாயோ இருந்திருக்கு,
தாத்தா
பெருமையெல்லாம் அடங்காது எரிகரைக்கு போவோமா? இறங்கி போகும் ரயில் மீறி கீழக்கரையில் புலிபோமா எவனே கெட்ட சகப்பு கொடி தாத்தா வந்தா போமா பத்தான கொண்டு மனசு இவ மல்லிகைப்பூ மணக்கிற வயசு. பூவரச தீபி செஞ்சு புதுராகம் ஒண்ணு படிக்கட்டுமா?
P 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 P.
Ayyanar உள்ள குதிரையிலே ஐயாவும் கொஞ்சம் மீறட்டுமா?
குதிரை வாழ கொடுத்துக்கிட்டு கூட நானும் வரலாமா?
பொன்னாக்கு வாழ்வீசி புள்ளி இதனாமா புதுப்பட்டி போட்டாலோ புரியெல்லாம் அடிப்போமா? இந்த வயசு மாறாது இருப்போ வரையில் இருப்போமா? புத்து தவிடு அரிசி கொட்ட சின்னாவானு பரப்போமா?
அம்மா வணக்கம் அம்மா.
மங்களம் உண்டாகட்டும்.
இந்த கடையா
புதுசா ஒரு தோழி எங்கடியாவா?
தோழி வந்திருக்க வந்தனமா? அடியே
ஏய் ஆமா புது
வாடி.
நான் வரணுமா? யாரு?
இவங்க தாண்டி வள்ளியம்மா, தலைவி அம்மா.
வள்ளியம்மாவா? தலைவியா?
ஆமா, வணக்கம் சொல்லணும்.
வணக்கம் சொல்லணுமா? நான் சொல்றேன்.
ஐயோ ஏய் ஏய் மேல போட்டு தலை.
இது இது என்ன வணக்கம் புதுசா இருக்குது?
என்ன ரொம்ப அடி வாங்கியிருக்க?
இதுவே அடின்னா அதை பார்த்து என்ன சொல்லுவீங்க?
அடியே தாவணிய மேல போடுறி, மேல போடுறி முதல்ல.
தாவணிய மேல போடணும் இப்படி சொல்லுடி, நானா போட மாட்டேங்கிறேன்.
அடியே என்னடி பண்ற?
நீ தானே தாவணிய மேல போட சொன்ன.
அடி தாவணிய உன் தோல் மேல போடுறி.
தோல்ல போடணுமா?
ஆமா தோல்ல. ஐயோ இவ பொம்பளையே கிடையாது முதல்ல.
அப்புறம் எங்கடி போடணும்?
அழகா
எங்க எங்கம்மா?
ஏ பொம்பளை தானே நீ? என்ன உன்னை கோயிலுக்கு நேர்ந்து விட தோணைய இப்ப என்னன்னு கேக்குறேன்.
செல்வ விநாயகர் கோயில் காலையில் எனக்கு
சீ ஒழுங்கா போ, தாவணி ஒழுங்கா போடு.
எங்க போடணும்?
முதல்ல எப்படி போட்டு வந்து தோல்ல.
எங்க போடணும்? அங்க போடணுமா?
போய் தலை
ஏமா ஏமா இங்க வாங்க. ஏன் தோல்ல போடணுமா? என் தோலை தான் அடகு வச்சுட்டேனே. ம், தோல்.
தோலு
தோல் மேல தோல் மேல பூமால பூமால அந்த கும்மிடிக்காய் மூடுனா இதை வேற திறந்து திறந்து காட்டிக்கிட்டு.
சரி சரி சரி, நீங்க இதையே பார்க்காதீங்க, நீங்க இதையே பார்க்காதீங்க.
இது வேற கையோட வருது. போய் தலைடி.
வாங்க நாயம்மா.
ஏய் அங்கே போ நீ முதல்ல.
ஆடாடா சொன்னா புரிஞ்சுக்கங்க. வாங்க.
ஹலோ, அப்படியா?
அப்படி இருப்பதனால ஆமா வாடாங்க.
சரி, அப்பா வந்து என்ன சொன்னாரு?
அப்பா வந்து என்ன சொன்னாரு? என்ன சொன்னா காவலுக்கு போக சொன்னார்.
காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
காவலுக்கு அம்மா இன்னைக்கு பாத்தீங்களா, எப்பொழுதும் உங்களுக்கு துணைக்கு ரெண்டு தோழிமார்கள் தான்.
அப்படியா? ஆ,
இன்னைக்கு இன்னொரு தோழி புதுசா வந்திருக்கிறார்.
அப்படியா? அப்படியா? அம்மா எனக்கு ஏழு அண்ணன்மார்கள் சொன்னாங்க, ரெண்டு தோழிமார் தான் இருக்கு.
ஆமா,
ஏழு அண்ணன்மார்கள் எங்க?
அவங்களா அவங்களா அப்பாவோட துணைக்கு போயிருக்கிறாங்க.
அப்படியா?
இன்னொரு தோழி வந்திருக்கா புதுசா.
சரி கூப்பிடு.
அடியே வா.
அம்மா வணக்கம்மா.
மங்களம் உண்டாகட்டும். சரி, அப்பா வந்து என்ன சொன்னாரு?
ஏன் இன்னைக்கு அப்பா மூணு பேருக்கு துணைக்கு அனுப்பியிருக்காரு?
அதானே ஒரே
பரீட்சை லீவ் விட்டாச்சு, அப்பாவுக்கு இடையூறா இருக்குமா, அதனாலதான் எங்களை இங்க விட்டுட்டு.
அப்படியா? சரி, அப்பா காவல் போட சொன்னாரா? நம்ம தான் காவல் போகணுமா?
ஆமா,
இல்ல நம்ம தான் காவல் போகணும் அப்படி என்ன அவசியம்?
அப்படி என்ன அவசியம்னு கேட்கிறீங்களா? நம்ம குல வழக்கம் அப்படி.
ஏய், முதல்ல முதல்ல மூணு மூன்று முதல்ல பெண்ணுக்கு என்ன அழகு?
ஏமா இதை பார்த்தோன்னு வாய் ஊறுதோ?
சி, நீ இப்படி எல்லாம் பேசுறேன்னு வச்சுக்க, உன்னைய வேலையிலிருந்து தூக்கப்படும்.
திட்டணும் திட்டணும். தூக்குறது தூக்குறிய வலிக்காம தூக்குங்க.
வச்சுக்க, முகரைய பாரு. சரி, பேசி பேசிக்கிட்டே நந்தவனத்துக்கு வந்தோம். இடம் ரொம்ப அழகா இருக்கு.
எரும மாடு
ஏன்னா இடத்த வச்சு நமக்கு பெருமையா, நம்மளை வச்சு இடத்துக்கு பெருமையா?
இடத்தை வச்சு நமக்கு பெருமை, நம்மளை வச்சு இடத்துக்கு பெருமை சேர்க்கணும்.
ஆடிப்பாக வேலை செஞ்சான் ஆணு பெண்ணும் சேராவிட்டார்.
அலுப்பு இருக்காது, உள்ள பழக்காது.
வாயில நல்ல வார்த்தை வராத என்னதான் சாப்பிடுற?
ஓல்டு மங்கு மனசு அவசரத்தை வச்சுதான் ஏற்ற இறக்கமா இருக்கு.
மனசு எப்படி இருக்கு? ஏய், அவங்களெல்லாம் எவ்வளவு அடக்க ஒடுக்க படிக்கிறாருங்க. ஏன் அடக்க ஒடுக்க படிக்க தெரியுதா உனக்கு?
உங்களுக்கு எப்படி இருக்கு? எனக்கு தெரியுமே அடக்க ஒடுக்கத்தை பத்தி.
என்ன தெரியுது சொல்லு.
எனக்கு தெரியுமில்ல அடக்கம்னா.
சரி சொல்லு.
அடக்கம்னா அரை கிலோமீட்டர், ஒடுக்கம்னா ஒன்றரை கிலோமீட்டர். இதாம அடக்கம், ஒடுக்கம்னா இதான் ஒடுக்கம்.
ஐயோ, ஏன் ஒரு பெண்ணுக்கு வந்து நாலு வகை குணங்கள் என்ன அப்படின்னா அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு.
ஏன் என்ன
இந்த அச்சம், மடம், நாணம், பயிர்ப்புல ஒன்னா கொண்டு இருக்கா?
இல்லாம வருவேனா? எனக்கிட்ட இருக்கு அச்சம், மடம், நாணம், பைப்பு, பம்பு செட்டு, மோட்டர் கேணி, வயது, வடக்கு
என்ன இருக்கு? ம் ம் இப்ப என்னது?
எல்லாமே இருக்குமா?
உன் பைப்பை கொண்ட குப்பையில போடு. முகரைய பாரு, பயிர்ப்பு.
பயிர்ப்பு.
அச்சம்னா என்னடி?
அச்சம் என்றால் பயப்படுறது, வெக்கப்படுறது, தெரிஞ்சதை தெரியாத மாதிரி நடிக்கணும்.
நாணம்னா, மடம்னா, பயிர்ப்புன்னா?
அதான் பைப்பா கட்டின புருஷனை தவிர எந்த ஆம்பளை நம்ம மேல கைப்படுதோ பேசாம இருக்கணும். ஏமா
ஆடவர் தன்னை பார்க்கும் பொழுது அருவருப்பான பார்வையில் பார்க்க வேண்டும்.
அதெல்லாம் அந்த காலம். இப்பெல்லாம் புருஷன் தொட்டா கூட சண்டைக்கு போயிடுறாங்க, தொடாதே அப்படின்னு. அடுத்த பஸ்ல உடச்சிக்கிட்டு வந்தாக்கா இப்படியே பார்த்துக்கிட்டு வர்றாங்க.
வாய மூடு. நீயே பெண்களை பத்தி கேவலமா சொல்லலாம் அடி.
ஏமா கேவலம் சொல் நடக்கிறத நான் சொல்லுவேன், நான் யாரையும் கேவலப்படுத்த மாட்டேன். ம் பார்க்கலையா?
உன் மனசு எப்படி இருக்கு? சந்தோஷமா இருக்கா? உன் மனசு?
ஆனந்தமா இருக்கு.
என் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆனா உங்க மனசு சொல்லாமே தெரியுது.
என்னது?
இந்த இடத்துல எங்களை விட உங்களுக்கு நிறைஞ்ச மனசு உனக்கு தான்.
நிறைஞ்ச மனுஷனா?
மலர்கள்லாம் பத்தியலாடி எவ்வளவு அழகா இருக்குன்னு.
அடியே அடியே அடியே, இங்க வாங்க அடி.
ஏண்டி அதிசயமா
பாத்தியா அதிசயத்தை? அதிசயத்தை பாத்தியா? இங்க மலையடி,
யாரடி
ஏ
மலையடி, ஏ இங்க மரண்டி, இங்க இங்க தண்ணி, இங்க சுனை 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 சுனை.
அந்த மலர்கள்லாம் ரொம்ப அழகா இருக்கு.
ஆமா, ம்
வாரம் ஒரு முறை மலரக்கூடிய மலர் எது?
வாரமலர்.
வார மலரா?
ம்
அப்ப மாதம் ஒரு முறை மலரக்கூடியது?
மாதமலர்.
பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை பூக்கக்கூடிய பூ
நெருச்சி பூ,
குறிஞ்சி பூ, பாரிஜாத மலர்.
குறிஞ்சி பூந்தப்பனை, பூந்தப்பனை.
நூறு வருஷத்துக்கு ஒரு முறை பூக்கக்கூடிய பூ என்னது? பூவிலே சிறந்த பூ.
குஷ்பு இல்ல, அன்பு.
முக்கியமா பெண்களுக்கு சிரிப்பு தேவை, அதை விட முக்கியம் சேமிப்பு தேவை, அதை விட மிக முக்கியம் கற்பு தேவை.
ம் அம்மா, பெண்களுக்கு சிரிப்பு முக்கியமா?
ஆமா, சிரிச்ச முகமா சீதேவியா இருக்கணும்.
பெண்கள் சிரிக்க கூடாது. சிரிச்சு பொம்பளை சிரிச்சா போச்சு, புகையில விரிச்சா போச்சு.
அது எதுக்கு சிரிக்கணும் எதுக்கு சிரிக்க கூடாது இல்ல?
பெண்கள் அழுகும் போது அழகா இருப்பாங்க, ஆண்கள் சிரிக்கும் போது அழகா இருப்பாங்க.
ஆமா, பெண்களும் சிரிக்கும் போது அழகா தான் இருப்பாங்க. உம்முன்னு இருந்தா அது வீடு வளர்க்காது, நாடு வளர்க்காது.
ஏ கேட்டியாடி, அம்மா என்ன சொல்றாங்க?
என்ன சொன்னாங்க?
பெண்கள் சிரிக்கும் போது அழகா இருப்பாங்களாம்.
ஏய், அடி அறிவு தொட்டையில எருமை என்னடி சொல்லிட்டு இந்த இடத்த பார்க்க சந்தோஷமா இருக்கு.
கிடையாது.
அதனால ஏதோ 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 ஒரு மயக்கம், ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும். ஏ இந்தா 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 பாரு தெரியும், இழுத்து வளர்த்து என்னே பாரு புரியும்.
இந்த இந்த இங்கே பாரு புரியும், என்ன பாரு புரியும்.
இரவை போலே படபடங்குது, நினைக்க நினைக்க குறு குறுங்குது, போலே திடுதிடுக்குது, மனசு பொண்ணே குடு கொடுக்குது, படபடங்குது, குடு கொடுக்குது, சிறு சிறுக்குது, கிடுகிடுக்குது.
ஆஹா, ஓஹோ, இந்த இந்த இங்கே பாரு புரியும், கண்ணு இழுத்து வளர்த்து என்ன பாரு புரியும்.
கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் பட்டதும் கழிந்து விட்டது.
ஐயோ,
கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் பட்டதும் கழிந்து விட்டது. பெருமை நின்றது, எளிமை நின்றது, பேச்சு வந்தது, சிங்கம் வந்தது, பெருமை வந்தது,
வந்தது வெட்கம் வந்தது, இங்கே பாரு தெரியும், இழுத்து வளர்த்து என்ன பாரு புரியும்.
செவத்த பொழுது சிரித்து வந்தது, சேத்த பூசி குடிக்க வந்தது.
ஆஹா ஓஹோ
செவத்த பொழுது சிரித்து வந்தது, சேத்த பூசி குடிக்க வந்தது.
ஆஹா
குடிக்க போது மயக்கம் வந்தது, மயக்கம் வந்தது முன்னே நடிக்க வந்தது. அழுக வந்தது, சிரிக்க வந்தது, குடிக்க வந்தது, சிரிக்க வந்தது.
இந்தா இந்தா இங்கே பாரு புரியும்.
எனக்கு வழக்கு பின்னே பாரு புரியுது.
கண்ணும் கண்ணும் கலந்து விட்டது, காதல் கதவு திறந்து விட்டது. கண்ணும் கண்ணும் கலந்து விட்டது, காதல் கதவு திறந்து விட்டது. ரெண்டும் ரெண்டும் இறங்குகின்றது. ஒன்றுபட்டது ரெண்டு விட்டது.
ஏனோ ஏனோ அது எப்படி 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 வந்தது எனக்கு? இந்தா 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 பாரு
இங்கே பாரு புரியும்.
வழக்கு பின்னே பாரு புரியுது.
பொம்பளை பிள்ளையா?
பொம்பளை தானே நீ?
என்னடி பாவாடை தூக்கிட்டு என்னடி பண்ற?
அது என்ன ஐயா?
என்னடி பண்ற பாவாடை தூக்கிட்டு?
ஏய், என்ன பாவாடை?
ஆ? இதான் பாவாடை.
என்ன பாவாடை கட்டிட்டு இருந்திருக்க நீ?
ஏன் இருப்பா.
உள் பாவாடை எங்கடி?
ஏ கட்டிருக்கிறேன்டி, நீ சரியா பார்க்கல.
எங்க கிடைக்க? தூக்கு பாப்பா. கட்டவாடிங்களா? அப்புறம் சரியா பார்க்கலாம்.
ஏ நான் கட்டிருக்கிறேன்டி.
கட்டவாடி டவுசரா போட்டு வந்திருக்கிற.
அடியே இதாண்டி பாவாடை, இதாண்டி உள் பாவாடை.
இதுதான் பாவாடை. எது பாவாடை?
இங்க பாரு உள் பாவாடை பாரு,
ஏ ஆயாயா ஏ
இதாண்டி உள் பாவாடை. எங்க நீ காட்டு.
அதுக்கு நான் போட்டுக்கு நிந்தாடி.
மூத்திர கவிச்சு பிடிச்ச போடி எனக்கு.
யார சொல்ற?
என்னம்மா அவன் சொல்றதுக்கு முன்னாடி நீ தூக்குற?
பத்தியெல்லாம் எப்ப எப்ப இருக்கு போல இருக்கு.
இல்ல இத சொல்றியல்ல.
வாங்கள் வாங்கள். அங்கே இருக்கு.
சரி, அப்பா வந்து என்ன சொன்னார்? கண்ணு கருத்தமா கால் பண்ண சொல்லியிருக்கார்.
ஆமாம்,
வானம்பாடி பறவைகளை கானத்தால அர்த்தம் சொல்லியிருக்கார். அதனால அடித்து உரைப்போமா?
வலிக்கும், கையெல்லாம் காய்ச்சி போயிடும்.
ஏன்
அடுத்து
ஆளும் ஆளோட ஆளோடும் ஆடி ஏய் முத முதல்ல ஆள சொல்ற ஐயோ ஒரு அபசகனமா?
ஐயோ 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 காஞ்சி பாருங்க. ஆளோளமா? சரி சரி.
ஆளோட ஆளோடும் அழகான பச்சுகளே ஆளோடும் ஆளோட ஆளோடும் அழகான பச்சுகளே ஆளோடும் அகங்கத்து குயிலே யானோடும் அகங்கத்து குயிலே யானோடும் கள்ள கள்ள கூட்டங்களே ஆளோடும்.
அந்த மானோட ஆலோலம் அழகான பச்சிலே ஆலோலம் சோ.
என்ன
என்னடி
நாடகம் நாடகத்தை நாங்க எடுக்கல, அவன் தான் கெடுத்தேன்.
என்ன பாடுமா?
அவன் தான் நாடகத்தை கெடுத்துக்கிட்டு இருக்கேன். உன் யூடியூப்புக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம் வேண்டாம்.
வள்ளி ஆடணுமா?
என் ஒரு திங்கிற குளத்துல மந்தடி போட்ட என்னைய போய் ஆட சொல்ற?
வள்ளி ஆடணுமா? அப்புறம் ஐயாயிரம் ஐயாயிரம் ரூபாய்
வள்ளி எங்க ஆடி இருக்கு?
முதல்ல நீ கொடுப்பியா ஐயாயிரம் ரூபா?
எச்சி கையில கிடக்கு காக்கா வரத்த மாட்டேங்க. வள்ளி எங்கேயாவது ஆடி இருக்கா? வள்ளி எங்கேயாவது ஆடி இருக்கானே?
எந்த ஊர்ல ஆடலையா வந்தானே கேள்விப்பட்டேன். நம்ம காரணப்பட்டு அவசியம் ஆடி ஆகணுமா?
ஆடுறதுக்கு தான் உங்க மூணு ஏரையும் போட்டுக்கல. என்னையாண்டி ஆட சொல்ற?
நாங்க மூணு பேரும் ஆடுறதுக்கு பயமா இருக்கு, கம்பெனி கொடுங்க.
என்னை ஆட சொல்ற, அப்புறம் ரொம்ப வருத்தப்படுவீங்க எதுக்கு ஆட சொன்னவங்களு.
அவ்வளோ அவ்வளோ சூப்பரா இருக்குமோ ஆட்டம்?
பரவாயில்லையா? சரி பாப்போமா?
ஆ பாப்போம்.
சரி. ஆலோலம் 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 சோ ஆலோலம் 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 சோ ஆலோலம் சோ ஆலோலம்.
சின்ன சின்ன பறவைகளா உன் பேர் எழுதி மேலாக்காரா. ஏய் ஐயா, பெரிய மனுஷன் உட்காந்துருக்காங்க.
சரி, ஆளுக்கு ஒரு பக்கமே வத்தலாமா? யாராவது மரியாதைக்குரிய வந்து கூப்பிடுங்க, போலாமா?
ஆ கண்டிப்பா.
ஏமா இன்னொரு குறை இருக்குது, அந்த உட்காந்து உட்காந்து அப்படி.
ஆமாடா, உட்காந்து படுத்துக்கிட்டு
எல்லாரும் உட்காந்து வாயில் அடிச்சு விட்டு போங்க.
வாயில கூட்டம். அன்பார்ந்த நாடக கலா ரசிகர் மக்களே, நமது ஊருக்கு புதிதாக டான்சராக அறிமுகம் இருக்கும் கொட்டாம்பட்டியை சேர்ந்த சிரிப்பின் சிகரம் அருமை தம்பி பபுன் கார்த்திக் அவருடைய மாணவி
மாணவியா?
ஜோதி லட்சுமி அவங்க நம்ம ஊருக்கு முத முதல்ல மேடையில் ஆடி இருக்கிறாங்க. அந்த செல்வ விநாயகர் அருளால நீடோடி காலம் தொழில் வளர வேண்டும், வாழ வேண்டும் என்று கரகோஷம் எழுப்பி அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஜோர கைத்தட்டு. நன்றி, வாழ்த்துக்கள். இவரங்க மேடையிலே டான்சர் நடிக்கும் அன்பு சகோதரி ஜோதி ஜோதி லட்சுமி அவர்களுக்கு நமது கலைமூர்த்தி சிரிப்பு நடிகர் யூடியூப் சேனல் சார்பாக ரூபாய் நூறு அன்பளிப்பாக வழங்குவார்கள்.